இலாமன் அஸ்ஃபல மின்கும், உங்களுக்கு கீழே உள்ளவனை பாருங்கள். வலா தன்துரு இலாமன் ஹுவ ஃபௌககும், உங்களுக்கு மேல உள்ள ஆளை பார்க்காதீங்க. ஒரு ஏழை வந்து யாரை பார்க்கணும்? பரம ஏழையை தான் பார்க்கணும். ஒரு நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவன் ஏழையை தான் பார்க்கணும். இவ்வளவு அழகான ஒரு மனோதத்துவ ரீதியாக இந்த சமுதாயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பண்படுத்துறாங்கன்னு பாருங்க. அப்ப உங்களுக்கு கீழே உள்ளவங்களை பாருங்க அப்படிங்கிறாங்க. இது முஸ்லீம்ல 5264வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி புகாரில ஒரு Hadhees இருக்கிறது. இதா நவர அஹதுக்கும் இலாமன் புல்லில் அலைஹி ஃபில் மாலி உல் ஹல்கி, இவனை விட காசு பணத்திலேயோ இவனை விட உடல் கட்டிலேயோ சிறந்து விளங்கக்கூடிய ஒருத்தனை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் இலா மன்ஹு அஸ்ஃபல மின்ஹு, அவனுக்கு கீழே உள்ளவனை உடனே பார்த்துருங்க. உங்களுக்கு மேல ஒரு பயங்கரமான ஒரு வாட்ட சாட்டமான நல்லா ஆள் பாக்குறீங்க, நீங்க என்ன செய்யணும்? ஒரு நோஞ்சான பார்த்து போடுங்க, அவனை விட நம்ம நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு உனக்குதா அப்படிங்கிற ஒரு பக்குவம் உனக்கு வந்து விட்டால் நீ தான் வெற்றி பெற்று விட்டாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரியில் 6490வது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த இருக்கிறதை கொண்டு என்ன செய்யணும்? போதுமாக்கணும். என்ன அல்லாஹ் தந்திருக்கிறானோ அது கொண்டு சரி அல்லாஹ் அதுக்காண்டி போதுமாக்குறேன்னு சொல்லிட்டு உழைக்காம இருக்கக்கூடாது. உழைக்கிறது, தேடுறது, சம்பாதிக்கிறதுலாம் வேற. சம்பாதிச்சா கிடைக்கிற கண்ணு கேரண்டி ஏதாவது இருக்குதா? நம்ம சம்பாதிப்போம், என்னதான் உழைச்சாலும் ஒண்ணும் கிடைக்காம போயிடுறான் எத்தனை பேரு. செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. மாசம் பூரா உழைக்கிறவனுக்கு ஒண்ணும் கிடைக்காது. அரை மணி நேரம் உழைச்சிட்டு 5 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு வந்துருவான். அதனால பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தேடுற விஷயம் வேற, தேடி என்ன கிடைக்குதோ அதை புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், அல்லாஹ் இதைத்தான் தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ், இதை கொண்டு என்ன வாழ முடியுமோ எல்லா தேவைகளையும் இதுக்குள்ள நம்ம வச்சுக்கிருவோம், இதை தாண்ட வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பக்குவத்துக்கு நம்ம வந்து விட வேண்டும். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த பொருளாதார சட்டங்கள்லாம் வழங்குறதுக்கு முன்னாடி பேராசை, ஆசைப்படலாம். ஆசை இல்லாட்டி மனுஷனே கிடையாது. அப்படிதான் எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். சுய்யனல் இன்னாசி ஹுப்பு ஷஹவாத்தின் தான். மனிதனுக்கு வந்து இந்த மாதிரி மனோ இச்சைகளை விரும்புறது வந்து அவனுக்கு அழகாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் காசு ஆசை தான் இருக்கும், அதுல ஆசை இருக்கும், வீட்டுல ஆசை இருக்கும், சொத்து தோட்டம் துறவு பங்களா எல்லாத்துலயும் நமக்கு என்ன இருக்கு, ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைக்கு வந்து ஒரு எல்லை இருக்கணும், பேராசை ஆயிடக்கூடாது. பேராசையில என்ன அப்புறம் நினைக்கிறோம், பேராசையை கண்டிக்கிற விஷயமாக ரசூல், இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய நம்மள்ட்ட பொருளாதார மிஸ்டேக் வருவதற்கு காரணமே ஆசையை கடந்து பேராசையாகிறதுதான் காரணம். பேராசையினாலதான் என்ன செய்யறான், எல்லாத்துலயுமே நிறைய கஷ்டங்களை பொருளாதார சம்பந்தமான குற்றங்களுக்கெல்லாம் மனுஷன் ஆளாகி போயிடுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, இப்னு உமரை கூப்பிடுறாங்க. இப்னு உமர்னு சஹாபியை கூப்பிட்டு அவர் தோள்ல கையை வச்சு சொல்றாங்க, குன் ஃபி துன்யா கஅன்னக கரீப் அவ் ஆபிரு சபீல். இந்த உலகத்துல நீ வாழ்றதா இருந்தா இந்த மாதிரி வாழ பழகிக்க. எந்த மாதிரி வாழ பழகணும்?
ஒரு வெளியூர்காரனை போல நினைச்சுக்க, நீ உன்னுடைய வாழ்க்கை அமைச்சிக்க. அவன் ஆபிர் சபீல் அல்ல வழிபோக்கனை போல அமைச்சிக்கப்பா, உனக்கு கஷ்டம் இருக்காது என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கூட இந்த பேராசை வேணாம் என்பதற்கான எச்சரிக்கை தான். இது புகாரியில் 6416வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தைச அப்து தீனாரி ஒரு திர்ஹம், தீனாருக்கும் திர்ஹத்திற்கும் தங்க காசுக்கும் வெள்ளி காசுக்கும் அடிமையா இருக்கிறான அவன் நாசமாகி விட்டான். உனக்கு தான் அது அடிமையா இருக்கணுமே தவிர நீ இவனுக்கு அதுக்கு இவன் அடிமையான பேராசை அர்த்தம். அதுக்கு அடிமையாயிட்டான்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதிகமான பேராசை கொள்றவங்க சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் கண்டிக்கிறாங்க. இது புகாரியில் 6435வது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆட்டு மந்தைக்குள்ள பசியோட இருக்கிற ரெண்டு ஓநாய்கள் போனால் அந்த ஆட்டு மந்தை எப்படி அழிக்குமோ அதை விட மனிதனை ரெண்டு விஷயம் அழித்து விடும். ரெண்டு விஷயம் இருக்கிறது, அது ரெண்டு ஓநாய் மாதிரி இந்த எல்லாத்தையும் உங்களை அழிச்சு போடும். அது என்ன ரெண்டு விஷயம்னு கேட்டால், ஹிர்சுல் மர்இ அலல் மாலி வ ஷரஃபி, பதவியின் மீதும் காசின் மீதும் மனிதன் வைக்கக்கூடிய பேராசை அவனுடைய தீனை அழித்துவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்ப நீ காசுல பேராசைப்பட்டு விட்டாயோ, பதவியின் மீது எப்ப உனக்கு பேராசை வந்துருச்சோ, அது எப்படி ஆக்கிருந்தா உன் தீனை அழிச்சிரும். எந்த மாதிரி அழிச்சிரும்? பசியோட இருக்கிற ரெண்டு ஓனாய் ஆட்டு மந்தைக்குள்ள அனுப்பினால் எப்படி அது அழித்து விடுமோ அந்த மாதிரி இந்த பதவி ஆசைங்கிற ஓனாயும் பொருளாசை என்கிற பேராசைங்கிற ஓனாயும் நுழைந்தால் உன்னுடைய தீனை அழித்து விடும். தீன் கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். பேராசை வந்துன்னு வைங்க, பதவியின் மீது பேராசை வந்தாலும் தீன் அழிந்து போவதை நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச அப்படி கண் முன்னாடி பாருங்க. ஒரு வார்டு மெம்பரா ஒருத்தர் ஆயிட்டாருன்னா எப்படி இருக்கான்னு பாருங்க. சாதாரணமா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பரா இருப்பாரு, அவரு உங்களோட இருக்கும்போது நல்ல மனிதரா இருப்பாரு. ஒரு சாதாரண ஒரு வார்டு மெம்பர் பஞ்சாயத்து போர்டுல இருந்து ஜெயிச்சுட்டாருன்னு வைங்க, அவர் அவுட் வருவான், அதோட ஆள் காலி ஆயிடுவார், தீனே இருக்காது, அவர்னு போயிடும். இப்படி ஒவ்வொரு பதவி, எந்த பதவி கண்ணு முன்னாடி யாரை வேணாலும் நீங்க எடுத்து பாருங்க, எல்லாம் அழிஞ்சு நாசமா போனது என்னன்னு கேட்டா இதுலதான் போயிருக்கிறாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தின் மீது பேராசை கொண்டு ஆசைப்படுறது வேற, பேராசை கொண்டு நீங்க அலைய ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னாலும் எது போயிரும், கொண்டு மைனஸ் ஆகும். பதவிகள் வேணா கிடைக்கும், காசு வேணா அதிகரிச்சுட்டு போவோம், தீன் மைனஸ் ஆயிட்டு இருக்கும். தீன் கொள்கை, ஈமானு, உறுதி, தவக்கல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி இப்படியே போய் அரிச்சுக்கிட்டு போய் கடைசியில் என்ன ஜீரோல வந்து ஈமானில் நரகத்துக்கு தான் போய் சேரணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை பண்றாங்க. இது திருமதியில 2298வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப மனிதன் இந்த பேராசை கொள்வதை இவ்வளவு கடுமையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்றாங்க. இன்னும் சொல்றாங்க, யஹ்ருமு இப்னு ஆதம், இந்த மனுஷன் இருக்கிறான அவன் முதுமை அடைந்து கொண்டே இருக்கிறான். ஆனா ஒரு தசுப்பு மின் ஹுசனத்தானி, ஆனா அவங்கிட்ட இருந்து ரெண்டே ரெண்டு மட்டும் இளமையாகிட்டே இருக்குது. அதாவது இவன் வந்து வயசாகிட்டே போறான், அவங்ககிட்ட இருக்கிற ரெண்டு தன்மை மட்டும் என்ன செய்யுதுன்னா இளமையாகிட்டு போகுது. வயசானதுல இருந்து அது ரிவர்ஸ்ல வந்துகிட்டு இருக்குது. ஆளு இவனுக்கு தளர்ந்துகிட்டே போறான், இளமையா இருக்கிறான், நடுத்தர வயசு அடையிறான், முதுமையாயிடுறான். ஆனா அந்த ஆசை அவன்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்குது, அது வந்து ரொம்ப அது வளர்ந்து கொண்டே செல்கிறது, இளமையா இருக்கிறது. அது என்ன ரெண்டு விஷயம்? அல் ஹிர்சு அலல் மால் வல் ஹிர்சு அலல் உம்ரி. ரொம்ப நாளைக்கு வாழணுங்கிற ஒரு ஆசையும் காசின் மீது உள்ள ஆசையும் கூடிக்கிட்டே போகும். வயசு நீ போன இளைஞர்களோட வயசான ஆளுக்கு தான் அதிகமாக காசை தேடுவாங்க. நீ பாத்தீங்கன்னா 25 வயசுக்காரன் அப்படியே மேம்புக போயிடுவான். ஒரு 30 வயசுக்காரன் அதுக்கு தகுந்த மாதிரி தேடுவான். ஒரு 55 60லாம் வருதுன்னு வைங்களேன், காசு மட்டும்தான் குறிக்கோள், இப்படியே என்ன செய்வான். அது மாதிரி மனிதனுடைய சுபாவம் இருக்கு, கூட்டிட்டு போயிருவோம். நம்மளே அப்படி எடை போட்டு ஒருத்தர் நீங்க பார்த்து அந்த மாதிரி 40 கடந்த ஆளுக்கு இருந்தீங்கன்னா மனசுல கை வச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும், நம்ம 25ல எப்படி இருந்தோம், 30ல எப்படி இருந்தோம், இன்னைக்கு நம்ம 45ல எப்படி இருக்கிறோம், 50ல எப்படி இருக்கிறோம், அன்னைக்கெல்லாம் இப்படி நம்ம அலையலைய நம்மளுடைய ஆசை அதிகரிச்சிருக்கிறது. நீங்க என்ன செய்வீங்க, உணர்வீங்க. அது கீழே உள்ளவங்க பின்னாடி உணர போறீங்க, வழங்குதா? அதனால வந்து யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதன் வந்து முதுமை அடைந்து கொண்டிருக்கிறான், அவங்ககிட்ட இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இளமையாக இருந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி அது கூடாதுங்கிறதுக்காக சொல்லி காட்டுறாங்க. புகாரியில 1736வது Hadhees ஆக இருக்கிறது. இதே மாதிரி கருத்துப்பட வேற ஒரு வார்த்தையை போட்டு சொல்றாங்க, எக்புர் இப்னு ஆதம், மனிதன் வந்து முதுமை அடைகிறான், எக்புர் மாஹுஸ்னானி, அவனோட சேர்ந்து இன்னும் ரெண்டும் பெருசா வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது என்ன வந்து ஹுப்புல் மாலி ஒத்தூரில் முறை, பொருள் மீது கொண்ட ஆசையும் நீண்ட நாள் வாழணுங்கிற வாழ்நாளின் மீது கொண்ட ஆசையும் அவனுக்கு வந்து வளர்ந்துகிட்டே போகுது. இதுவும் புகாரியில 6421வது Hadhees ஆக இருக்கிறது. இதே மாதிரி ஏறக்குறைய இதே மாதிரி கருத்துப்பட 6420வது Hadhees ஆகவும் புகாரியில இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இந்த Hadhees எல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பேராசை வேணாம், ஆசை இருக்கட்டும், பேராசை வேணாம். இந்த பேராசைன்றது முதல் என்ன, அதை விளங்கிக்கணும். இப்ப சுலைமான் நபி நிறைய பணம் காசு வச்சிருந்தாங்க. இப்ப நிறைய வச்சிருந்தா பேராசை நினைச்சிடக்கூடாது. ஓ 10,000 ரூபாய் வச்சுக்கிறோம், 1 லட்ச ரூபாய் வச்சிருந்தா பேராசையா? அப்படி கிடையாது. 1 கோடி வச்சுக்கிட்டு பேராசை இல்லாதவன ஒருத்தன் இருக்கலாம், 2000 ரூபாய் வச்சுக்கிட்டு பேராசை உள்ளவனா இருக்கலாம். பேராசைன்னா என்ன அர்த்தம்? பொருளை ஆசைப்படுவது வந்து நம்ம கையில கிடையாது. கண்டிப்பா ஆசைப்படுவோம். அந்த ஆசை இல்லாத யாருமே இருக்க மாட்டாங்க. யார்கிட்ட போய் 1000 ரூபாய் கொடுத்தாலும் கீழே கிடந்தா என்ன செய்வாங்க, டக்குன்னு எடுத்து வச்சுக்கிடுவான். கீழே கிடந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்னு சட்டம் இருக்காது, அது பின்னாடி வரும். அது கீழே கிடந்து எடுத்து வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். கீழே கிடக்கிற பொருளுக்கு அதுவும் சட்டம் இருக்குது, அதெல்லாம் பின்னாடி நம்ம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யுது. எல்லாருக்கும் என்ன செய்யறோம், ஒரு எல்லாரும் 10,000 ரூபாய் வாங்கிக்கிறோங்கன்னா ஒரு அளவு வாங்காம போவோமா? எல்லாரும் வாங்கிட்டு தான் போவோம். அப்ப அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கும் பொழுது பேராசைங்கிறது வேற, ஆசை வேறன்னு புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஒரு மனுஷன் கூட தேற மாட்டான். பேராசைன்னா என்னன்னு கேட்டா, ஒரு பொருளாதாரத்திற்காக வேண்டி நம் மீது சுமத்தப்பட்டிருக்கிற மற்ற எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிட்டு, மற்ற கடமைகள்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு அது மட்டும்தான் வாழ்க்கைன்னு போறதுக்கு பேரு தான் பேராசைங்க. போய் உழைக்கிறீங்க, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, அடுத்த நாள் 10,000 சம்பாதிக்கிறீங்க, அடுத்த நாள் 1 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய ஆளா மாறிட்டீங்க, இதெல்லாம் தப்பு கிடையாது. அதுக்கு திட்டம் போடுறீங்க, அதுக்கு ஐடியா பண்றீங்க, இதெல்லாம் பேராசை கிடையாது. ஆனால் அந்த காசுக்கு சம்பாதிக்க போறேன்னு சொல்லிவிட்டு பொண்டாட்டியும் கவனிக்காம, பிள்ளையும் கவனிக்காம, பிள்ளைகளுடைய